Hi friends, welcome to our channel Sami Karthi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு புது அப்டேட் வந்திருக்கு. அது நிறைய பேர்த்துக்கு வரலை, அதனால் அதை வந்து ஒரு தெளிவுபடுத்தலாம் அப்படின்னு தான் வந்திருக்கேன். நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் புதுசாக வந்த அப்டேட் என்ன அப்படின்னா, Meta AI அப்படிங்கிற ஒரு லோகோ வந்து நம்மளுடைய சேட் ஹிஸ்ட்ரி பேஜில் வந்து இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணி போனோம்னா அது டேரெக்டாக ஒரு சேட் பேஜுக்குள்ளே போகும். அதில் வந்து நம்ம Meta AI அப்படின்னு இருக்கும் நேம். அதில் வந்து நம்மளுக்கு தேவையான கேள்விகள் எல்லாமே நம்ம கேட்டால் அது கரெக்டான ஆன்சர், லைக் கூகுள் மாதிரி. ஓகே, இது வந்து யாருக்கு அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இவங்களுக்கு எந்த விதமான டவுட் இருந்தாலும் அது கிளியர் பண்ணும். இன்ஸ்டண்ட்டாக ஒரு லிங்க் அனுப்பும். அந்த லிங்கில் போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எதை ரிலேட்டடாக கேட்டோமோ அந்த வீடியோஸ் இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் இருந்துச்சு. இப்போ தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இதை நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா இப்போவுமே போய் வாட்ஸ்அப்பை அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான புது புது அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து வரும். இந்த அப்டேட்டட் டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்மளுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.